Pai, I'm a consultant cancer surgeon and robotic surgeon with Apollo Cancer Centers, Chennai. நான் இன்னைக்கு வந்து பேச போகிறது வந்து ஒரு நவீன சிகிச்சை முறைகள், அதாவது robotic cytoreductive surgery plus HIPEC or CRS plus HIPEC. So ஒரு பேஷண்ட் வந்து நம்மளுக்கு வந்து பெருங்குடலோட கேன்சர், அதாவது வந்து அப்பெண்டிகுலர் கேன்சர்னு சொல்லி வந்திருந்தாங்க. நார்மலாக நம்ம அப்பெண்டிக்ஸ் வந்து அப்பெண்டிசைட்டிஸ் சொல்லி எடுக்கிறோம். இந்த லேடிக்கு எடுத்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேன்சர் இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து நம்ம தேடி வந்தாங்க வெஸ்ட் பெங்கால்லேருந்து. ஸோ நம்ம பார்த்துட்டு வந்து பேஷண்ட் வந்து ஓப்பன் Surgery வேண்டாம், நார்மலாக வந்து பெரிய காயம் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபுட் வந்து வயிறு வந்து திறந்துட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம். அந்த பெருங்குடல் பார்ட் எடுக்கணும், உள்ளே இருக்கிற அந்த தோல் வந்து இருக்கும் பெரிட்டோனியம், அதில் வந்து போயிருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம கீமோதெரப்பி வந்து கொஞ்சம் சூட் பண்ணி வந்து உடம்பு வந்து சுத்தம் பண்ணணும். இது வந்து ஒரு 6 ஹவர்லேருந்து 8 ஹவர் ஆப்ரேஷன். பேஷண்ட் வந்து 2-3 வாரம் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெளியே வருவாங்க. பேஷண்ட் வந்து ஒத்த காலில் நின்னாங்க, எங்களுக்கு வந்து ஓப்பன் Surgery வேண்டாம். ஸோ அதனால நம்ம வந்து ரொபாட்டிக் Surgery ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நிறைய குடல் கேன்சருக்கு. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்சிவ் கேன்சர் இருந்தால் கூட நம்ம சின்ன காயம் மூலமாக இந்த 6 ஹவரில் இந்த ரொபாட்டிக் Surgery பண்ணி அந்த குடல் பகுதி எடுத்துட்டு, சின்ன குடலும் பெருங்குடல் சேர்த்துட்டு, உள்ளே இருக்கிற தோல் எடுத்துட்டு, மொத்தமாக உடம்பு சுத்தம் பண்ணிட்டு கீமோ ஊற்றிட்டு இது ஒரு 5 சென்டிமீட்டர் 2 இன்ச் இன்சிஷனில் பண்ணிட்டோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா 1 foot 30 to 40 centimetre incision. Patient 5வது நாள் வீட்டுக்கு போனாங்க. ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம். மே 2023 ஆப்ரேஷன் பண்ணோம். இப்போ மே 2024 நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம். பேஷண்ட் இப்போ தான் வந்தாங்க செக்கப்புக்கு. ஒரு சொட்டு கேன்சர் கூட கிடையாது, நல்லா ஆயிட்டாங்க. ஸோ ஆப்ரேஷன் வந்து பெரிய ஆப்ரேஷன் பண்ணோம், ஆனால் சின்ன காயம் மூலமாக. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து விசித்திரமா இருக்கு. பேஷண்ட்டும் ரொம்ப நல்லா ஆயிட்டாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க ஹெல்த் ரிகவர் ஆயிடுச்சு, அவங்க லைஃப் வந்து கிடச்சிச்சு.
சார், குடல்ல பார்த்தீங்கன்னா கேன்சர் ஏற்பட்ட உடனே என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உடல்ல இருக்கும்?
குடல்ல பட்ட கேன்சர் வந்து ரொம்ப காமன். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே வர கேன்சர் பார்த்தீங்கன்னா 4ல் வந்து 1 வந்து குடலுக்குள்ளே வரும். பெருங்குடல்னு சொல்ல லார்ஜ் இன்டெஸ்டைன். மலை குடல் வந்து ரெக்டம் லாஸ்ட் பார்ட். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் சரியாகாது, வெளிக்கு வந்து சரியாக போகாது. நார்மலாக வந்து வெளிக்கு ஒரு 2 நாளுக்கு ஒரு வாட்டி போகுதுன்னா டெய்லி வந்து 3 நாள் வாட்டி போகும். சளியாக போகும், கருப்பாக ரத்தம் போகல வந்து ஃப்ரெஷ்ஷாக பிளட்டு போகும். அப்புறம் வந்து வெளிக்கு போகும்போது வலி இருக்கும். ஆர் வந்து நம்ம பிளட் செக்அப் பண்ணும்போது நம்மளுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப லோவாக இருக்கும், அனீமியான்னு சொல்லுவோம். ஹீமோகுளோபின் 10க்கு மேலே இருக்கணும், 7 8 இருக்கும், ஒரு காரணம் இல்லாமல். ஸோ சிம்டம்ஸ் இல்லாமல் மாஸ்டர் செக்அப்பில் இருக்கலாம். அண்ட் உடம்பு எடை வந்து நிறைய வந்து இறங்கியிருக்கும், 10-15 கிலோ வந்து அப்படியே இறங்கியிருக்கும். குடல் வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற ப்ராப்ளம்ஸு, ரத்தம் போகிறது மோஷனில், மோஷன் போகும்போது வலி, அண்ட் நம்ம பிளட் செக்அப்பில் வந்து ரொம்ப லோவாக ஹீமோகுளோபின், இதெல்லாம் வந்து warning symptoms after age of 40. எப்படி தடுக்கிறதுனா நம்ம ஒரு 45 வயசுக்கு மேலே எல்லாரும் வந்து ஒரு கொலனோஸ்கோப்பின் பண்ணணும். ஒரு லைட்டட் கேமரா போட்டு ஃபுல்லாக குடல் பார்க்கணும். அது நார்மலாக இருந்துச்சுன்னா ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் போதும். இது வந்து ஸ்க்ரீனிங். இது வந்து நிறைய பேர் பண்ணுறது இல்லை. பட் 45 to 50 இயர்ஸ்ல கம்பல்சரி ஒரு வாட்டி கொலனோஸ்கோபி பண்ணணும். அதில் நம்ம வந்து இந்த இன்சிடென்ட்ஸ் ரெடியூஸ் பண்ணணும்.
சார், இந்த ரோபோட்டிக் Surgery பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் இதே பேஷண்ட்டுக்கு கேன்சர் திரும்ப வராம இருக்குமா? அதை எப்படி சாத்தியம்?
ஸோ அதுதான். ஸோ கேன்சர் வந்து 100% வந்து நம்மளால வந்து ஆப்ரேஷன் பண்ணி வராமல் இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் இந்த கரெக்டாக Treatment பண்ணால் நம்ம வந்து 15 இல்லை 25 வருஷம் வந்து நம்ம சர்வைவல் பார்க்குறோம். நார்மலாக கேன்சருக்கு 5 வருஷம் நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து 15-25 இயர்ஸ் வரைக்கும் கேன்சர் வராமல் இருக்கும். வந்தால் கூட ரொம்ப சின்ன சொட்டா வரும் செக்அப்லேருந்து, திருப்பி நம்ம Treatment கொடுக்கலாம்.
இதுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகுது?
இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக கவரேஜ் ஆகுது. அண்ட் நம்ம கொஞ்சம் இந்த காப்பீட்டு மூலமாக வந்து பண்ண முடியுமா கூட நம்ம வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். டிரான்ஸ்பிளான்ட்டுக்குள்ள பண்ணுற மாதிரி இந்த Treatment வந்து கொடுக்க முடியுமான்னு.
இப்போ இது நடைமுறையில வர அந்த ஃபுட், இப்போ நடைமுறையில் உள்ள உணவு தான் இதுக்கு ஒரு பெரிய காசு நினைக்கிறீங்களா, எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்பெண்டிக்ஸ் கேன்சருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தெளிவாக வந்து யாராலும் சொல்ல முடியாதனால வருதுன்னு. பட் மலைக்குடல், பெருங்குடலோட கேன்சர், வயிற்றோட கேன்சர் கண்டிப்பாக சாப்பாடுனால பாதிக்கப்படும். நிறைய வந்து நம்ம ரெட் மீட்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மட்டன், இந்த போர்க்கு, பீஃப் இது. அப்புறம் வந்து நிறைய வந்து ஹை ஃபேட் டயட்ஸ், இந்த பீட்சா பர்கர்ல பண்றோம் இல்லையா, அது வேற மாதிரி ஃபேட். நிறைய இந்த பாம் ஆயில், இந்த டால்டா அந்த மாதிரி போட்டு தான் வெளியே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேட்ஸ் வந்து unhealthy. Olive oil, ghee, coconut oil, நம்ம நல்லெண்ணெயில் ரொம்ப நல்லது உடம்புக்கு. எது வந்து முன்னாடி வந்து நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க உடம்புக்கு, அதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில்ஸ் தான் best. Refined oils, seed oils வந்து நல்லது இல்லை, இந்த சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி எல்லாம். ஸோ டயட் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய ரா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், ஃப்ரெஷ்ஷாக, ஆர்கானிக்காக, என்ன வேற வேற கலரில் இது சாப்பிட்டு நம்ம நிறைய வந்து vegetarian food, fish, chicken, egg கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிடணும். ரெட் மீட் அவாய்ட் பண்ணால் நிறைய இந்த கேன்சர் தடுக்கலாம்.